Hello friends, welcome to my channel Papa books. இன்றைக்கி என்னோடய பொண்ணு குலோப்ஜாம் செய்கிறதுக்காக ஒரு பாக்கெட் குலோப்ஜாம் மாவு எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய்யும் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு அழகாக உருட்டி எடுத்து டென் மினிட்ஸ் ஒரு லிட்டு போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டா சர்க்கரை பாகு காய்க்கிறதுக்கு சீனியும் தண்ணியும் சேர்த்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம விரசி வச்சுருக்கிற மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சதுக்கப்புறமா ஆயிலில் போட்டு உருண்டைகளை செந்நிறமாக அழகாக பொரித்து எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு ஒரு டென் மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த டைமிங்கில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற எல்லா குலோப் ஜாமுன் உருண்டைகளையும் அதில் போட்டு ஊற வச்சுக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஊறினா போதும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக எம்மியாக இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. குலோப் ஜாமுன் உருண்டைகள் ஒன்று கூட வெடிக்காத அளவில் கரெக்டான பதத்துக்கு மாவு பிசைஞ்சு சூப்பராக எடுத்து வச்சுருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எங்களோட பாப்பா புக்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.